மொத்தமாவே கொடுத்துடலாம்.
இங்க கொடுத்துரு அப்படி.
படம் சூப்பர், அருமையா இருக்கு. இல்ல அவங்க வெளியே போகணும்ல.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
இருப்பா இருப்பா, அங்கேயே வச்சு எடுப்பா. நான் பேசுறதா இருந்தா அப்படி போங்க, இல்லைன்னா
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா 90s 80sல வந்து இப்போ நான், என் பசங்க, எங்கள் அப்பா, எங்கள் ஆயா பாட்டி எல்லாருமே 4 ஜென்ரேஷன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. லாஸ்ட் 20 நிமிஷம் வந்து உடம்பே இதாகிடுச்சு, தலைமுடியை கூட அப்படியே தூக்கி நிற்கிற மாதிரி.
பார்க்கணும் இந்த படம் நல்லா எல்லா மக்களும் பார்க்கணும்.
எல்லா
இந்து முஸ்லீம் நல்லா ஒற்றுமையை காமிச்சிக்கிறாங்க அழகா. இந்து முஸ்லீம் வந்து சண்டை வரக்கூடாதுன்றதுக்கோசரம் அது அழகா தேர் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தது. லாஸ்ட் கிளைமேக்ஸ் அந்த தேரை வந்து முஸ்லீம் இது வந்து வச்சு இழுக்கிற சீன் வந்து அழகாக இருந்தது. ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தார் லாஸ்ட் சீன்.
இல்லைங்க, ரொம்ப நீட்டா இருந்தது. டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. காமெடி இல்லை, பட் அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸே இந்த மாதிரி தேவையில்லை. ஃபிலிம் ரொம்ப நல்லா போகுது. சூப்பர். சீன்ஸுக்கு தேவையான மியூசிக் இருந்தது.
என்ன மெசேஜ் இல்ல படத்துல?
லைக் எல்லா பீப்புளுமே ஈக்குவல் தான். ரிலீஸ் பேர் காட் வந்து ஒன்று.
ஸோ அவர்னால இந்த படம் வந்து நிறைய பேர் ரீச் ஆகுது. அதே மாதிரி ரஜினியை வந்து ஆல்மோஸ்ட் KS Ravikumar director இருக்கிற டைமில் தான் சூப்பராக காமிச்சாங்க. அப்புறம் பேட்டையை மாத்திரம் தான் ரஜினிக்கான ஒரு படமாக இருந்துச்சு.
எல்லாரும் வந்து பாருங்க, இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய வெற்றி படம்.
மைக்கை கீழே வைங்க வசந்தி.
நன்றி, ஐஸ்வர்யா மேம்க்கு நன்றி, நடிச்சவங்க பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி. Thank you.
மொழிபெயர்த்து சின்ன பசங்களுக்கு மதத்தால புரியாதீங்க, மதத்தால புரியாதீங்க, எல்லாரும் ஒண்ணுதான். தஞ்சாவூர்ல தேரு என் தலைவர்கிட்ட மோதி பாரு.
டயலாகும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த படத்துல வந்து இன்னைக்கு ஆடியன்ஸோட பார்க்கும்போது அந்த ரெஸ்பான்ஸே வேறையா இருந்தது. தலைவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவு. இன்னைக்கு அவரோட ஃபேன்ஸோட உட்காந்து படம் பார்க்கும்போது எனக்கு பயங்கர மகிழ்ச்சி. அண்ட் கண்டிப்பா இந்த படம் எல்லார்கிட்ட போய் நல்லா சேரும். நாங்க என்ன நினைச்சு இந்த படம் எடுத்தோமோ, அதான் humanity is the biggest religion, அதுதான் இந்த படம் சொல்லும். அண்ட் அது வந்து ரொம்ப சூப்பரா ரீச் ஆயிருக்கு.
Very good, very good. It was my first time, first show of Superstar also, so I enjoyed it.